அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் உறவே நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். நான் மாண்ட பின்பும் உன்னில் உயிர்ப்பது நிரந்தரம்.
நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.
நீயே நிரந்தரம்.
நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.
அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் உறவே நிரந்தரம். தாயின் அன்பு சேய்க்கு இங்கே நிரந்தரம். தாயும் தந்தையும் எமக்கு நீயே நிரந்தரம். தேயும் வாழ்வில் நம்பிக்கை நீயே நிரந்தரம். நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம். நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம்.
நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.
நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.
நவம்பர் மாதம் 21ஆம் திகதி பொதுக்காலம் 33ஆம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
மக்கபேயர் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறைவசனம் 36, 37 மற்றும் 52 முதல் 59 வரை. அந்நாள்களில் யூதாவும் அவருடைய சகோதரர்களும், நம் பகைவர்கள் முறியடிக்கப்பட்டார்கள். இப்போது நாம் புறப்பட்டுப் போய் திரு உறைவிடத்தைத் தூய்மைப்படுத்தி மீண்டும் கடவுளுக்கு உரித்தாக்குவோம் என்றார்கள். எனவே படைவீரர்கள் எல்லாரும் சேர்ந்து சீயோன் மலைக்கு ஏறிச் சென்றார்கள். 148ஆம் ஆண்டு கிஸ்லேவு மாதமாகிய 9ஆம் மாதம் 25ஆம் நாள் விடியற்காலையில் அவர்கள் எழுந்திருந்து தாங்கள் எழுப்பியிருந்த புதிய எரிபலி பீடத்தின் மீது திருச்சட்டப்படி பலி ஒப்புக்கொடுத்தார்கள். வேற்றினத்தார் பலிபீடத்தைத் தீட்டுப்படுத்தியிருந்த அதே காலத்தில் அதே நாளில் அது மீண்டும் அர்ப்பணிக்கப்பட்டது. அப்பொழுது பாடல்களும் நரம்பிசைக் கருவிகளும் யாழ்களும் கைத்தாளங்களும் முழங்கின. எல்லா மக்களும் குப்புற விழுந்து தங்களுக்கு வெற்றி அளித்த விண்ணக இறைவனை வழிபட்டு வாழ்த்தினார்கள். பலிபீட அர்ப்பணிப்பு விழாவை 8 நாள் கொண்டாடி மகிழ்ச்சியோடு எரிபலிகளைச் செலுத்தினார்கள். நல்லுறவுப் பலியும் நன்றிப் படையலும் ஒப்புக்கொடுத்தார்கள். பொன் முடிகளாலும் குமிழ்களாலும் கோவிலின் முகப்பை அணிசெய்து வாயில்களையும் அறைகளையும் புதுப்பித்து கதவுகளை மாட்டினார்கள். மக்கள் நடுவே மிகுந்த அக்களிப்பு நிலவியது. வேற்றினத்தாரின் பழிச்சொல் நீங்கியது. ஆண்டுதோறும் குறிப்பிட்ட காலத்தில், அதாவது கிஸ்லேவு மாதம் 25ஆம் நாள் முதல் 8 நாள் வரை அக்களிப்போடும் அகமகிழ்வோடும் பலிபீட அர்ப்பணிப்பு விழாவைக் கொண்டாட யூதாவும் அவருடைய சகோதரர்களும் இஸ்ரயேல் சபையார் அனைவரும் முடிவு செய்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நீங்கள் என் இல்லத்தை கள்வர் குகையாக்கினீர்கள். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 19, வசனங்கள் 45-48 வரை. அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்தத் தொடங்கினார். அவர்களிடம், என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள் என்று கூறினார். இயேசு ஒவ்வொரு நாளும் கோவிலில் கற்பித்து வந்தார். தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் மக்களின் தலைவர்களும் அவரை ஒழித்துவிட வழி தேடினார்கள். ஆனால் என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் மக்கள் அனைவரும் அவர் போதனையை கேட்டு அவரையே பற்றி கொண்டிருந்தார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, யூதர்கள் கிரேக்க ஆட்சிக்கு உட்பட்டிருந்த பொழுது அந்தியோக்கு எபிப்பானு என்ற கிரேக்க அரசனும் பிற கிரேக்க அரசர்களும் எருசலேம் ஆலயத்தில் தங்களது தெய்வ சிலைகளை நிறுவி அதை தீட்டுப்படுத்தினார்கள். யூதா மக்கபே தலைமையில் யூதர்கள் ஒன்று சேர்ந்து கிரேக்கர்களை எதிர்த்து வெற்றி கொண்ட பின்பு அவர்கள் செய்த முதல் வேலை தீட்டுப்படுத்தப்பட்ட எருசலேம் ஆலயத்தை தூய்மைப்படுத்தியது. எரிபலிகளும் நன்றி பலிகளும் செலுத்தி அவ்வாலயத்தை மீண்டும் யாவே இறைவனுக்கு சொந்தமான ஆலயமாக்கினர். அதுவே இன்றைய முதல் வாசகத்தில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. அந்தியோக்கு எபிப்பானுவும் பிற கிரேக்க அரசர்களும் தங்களது தெய்வச் சிலைகளை எருசலேம் ஆலயத்தில் நிறுவி அதை தீட்டுப்படுத்தினார்கள் என்றால், இயேசு வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த பரிசேயர்களும் தலைமை குருக்களும் வேறு வகையான சிலையை நிறுவி எருசலேம் ஆலயத்தை தீட்டுப்படுத்தியிருந்தார்கள். அவர்கள் நிறுவிய சிலை பணத்தால் ஆன சிலை. அவர்கள் பணத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து எருசலேம் ஆலயத்தை ஒரு வியாபார நிலையமாக்கியிருந்தனர். நாணய மாற்றுதல், பலி செலுத்துவதற்கு தேவையான புறா, ஆடு, மாடு முதலியவற்றை அதிக விலைக்கு விற்றல் ஆகியவை வழியாக தலைமை குருக்கள் கொள்ளை லாபம் அடைந்தனர். ஆலயத்திற்கு வெளியே நாணயம் மாற்றுவதை விட அதிகமான பணத்தை மக்கள் ஆலயத்திற்கு உள்ளே நாணயம் மாற்றிய பொழுது இழக்க வேண்டியிருந்தது. மேலும் பலி செலுத்துவதற்கு தேவையான பறவை மற்றும் விலங்கினங்களை மக்கள் வீட்டிலிருந்தோ ஆலயத்திற்கு வெளியில் வாங்கியோ கொண்டு வந்தார்கள் என்றால் பலிப்பொருளில் குறை இருக்கிறது என்று சொல்லி நிராகரித்தனர். பலிப்பொருள் குறையற்றதாகவும் பழுதற்றதாகவும் இருக்க வேண்டும் என்பது கடவுள் கொடுத்த கட்டளை. லேவியர் 3:6, 6:6, 22:20. எனவே ஆலயத்தில் விற்கப்படும் பொருட்களை மட்டுமே வாங்கும் நிலைமைக்கு சாதாரண ஏழை எளிய மக்கள் தள்ளப்பட்டனர். ஆனால் அவற்றின் விலையோ அதிகமாக இருந்தது. ஆலயத்தில் நடந்த அநீதிகளை கண்ட இயேசுவால் சும்மா இருக்க முடியவில்லை. கண்களை மூடிக்கொண்டு எனக்கென்ன என்று போக முடியவில்லை. ஆலயத்தை தூய்மைப்படுத்த முனைகின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் வழிபடும் இடமாகிய ஆலயத்தின் முக்கியத்துவத்தையும் அங்கு நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதையும் உணர அழைக்கப்படுகின்றோம். ஆலயம் என்னும் வார்த்தையை ஆ கூட்டல் லயம் என்று இரண்டாக நாம் பிரிக்கலாம். ஆ என்னும் வார்த்தை ஆன்மாவை சுட்டிக்காட்டுகிறது. லயம் என்னும் வார்த்தைக்கு சேருகின்ற இடம் என்று பொருள். அதாவது ஆன்மா இறைவனை சென்று சேருகின்ற இடம் ஆலயம் என்பது. எல்லா இடங்களிலும் இறைவனது பிரசன்னம் இருக்கிறது என்பதும் எந்த இடத்திலும் இறைவனை உணர முடியும் என்பது உண்மை. ஆனால் அத்தகைய பண்பட்ட உயர்வான மனப்பக்குவம் எல்லோருக்கும் எளிதில் வந்துவிடுவதில்லை. அத்தகைய நிலையை நோக்கி நாம் நடைபயில நமக்கு உதவுகின்றவையே ஆலயங்கள்.
ஒரு முறை விவேகானந்தர் கூட்டம் ஒன்றில் கடவுளை உணர்வதற்கு முக்கியமானது உள்ளத்தில் இறைவன் பால் நாம் கொண்டிருக்கின்ற வேட்கை என்று விளக்கிக் கொண்டிருந்தார். அப்போது ஒருவர், கடவுளை உணர்வதற்கு என்னிடம் இருக்க வேண்டியது உள்ள வேட்கைதான் என்றால் நான் ஏன் ஆலயம் செல்ல வேண்டும் என்று கேட்டார். விவேகானந்தர் அவரிடம், எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணீர் கொண்டு வாருங்கள், பின்பு உங்களது கேள்விக்கு நான் பதில் தருகிறேன் என்றார். அவரும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்தார். விவேகானந்தர், நான் தண்ணீர் தானே கேட்டேன், பாத்திரம் கேட்கவில்லையே என்றார். அதற்கு அந்நபர், தண்ணீரை கொண்டு வருவதற்கு ஏதாவது பாத்திரம் தேவைப்படுகிறது என்றாராம். விவேகானந்தரும், உள்ள வேட்கையை பெருக்கிக் கொள்ளவும் அதை அனுபவத்திற்குள் கொண்டு வரவும் ஓர் அனுசரணையான இடம் தேவைப்படுகிறதே, அதுதான் கோவில் அல்லது ஆலயம் என்றாராம். நாம் வழிபடுகின்ற இடமாகிய ஆலயத்தை புறச் செயல்பாடுகள் வழியாக மட்டுமல்ல, அக நல் எண்ணங்களாலும் தூய்மையாக வைத்துக் கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். மன்றாடுவோமாக. இறைவா, ஆலயம் எம் வாழ்வின் ஆன்மீக வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை உணர்ந்து அதை பேணி காக்க எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
என்னுணவாக என்னுயிராக இறைவா நீ வருவாய். உன்னில்லமாக நான் உருவாக இயேசுவே வரமருள்வாய். என்னுள்ளே உவந்தே எழுந்தருள்வாய். என்னுணவாக எருசலேமாலயம் நீ சென்ற போது என்னென்ன கோபம் கொண்டாய். என்னுள்ளே நீ இன்று வருகின்ற போதோ என் நிலை பார்த்திருப்பாய்.
இயேசுவே என் குற்றம் பொறுத்துக் கொள்வாய். கனிவோடு ஒரு வார்த்தை சொல்லிட வேண்டும். பனி போல என் ஆன்மா மாறுவன் நேரம். மனவாயில் திறந்து வைத்தேன். இயேசுவே மகிழ்வோடு எழுந்தருள்வாய். என்னுணவாக. இன்று உன் வீட்டில் நான் தங்கிட வேண்டும் என்று நீ சொல்லிடுவாய். உனை விருந்தோம்பி உன் வார்த்தை கேட்டு உன்னடி விழித்திருப்பேன். இயேசுவே என்னுள்ளம் தழைத்திருப்பேன். இன்றிந்த வீட்டுக்கு ஈடேற்றமென்று இன்புற்று நீ சொல்லி என்னை வாட்ட வேண்டும். இதையே கேட்கின்றேன். இயேசுவே உன்னை எதிர்பார்க்கின்றேன். என்னுணவாக என்னுயிராக இறைவா நீ வருவாய். உன்னில்லமாக நான் உருவாக இயேசுவே வரமருள்வாய். என்னுள்ளே உவந்தே எழுந்தருள்வாய். என்னுணவாக.